ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, dialogue writer கிட்ட இருந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் மகாநதி ரிலேட்டடான ஒரு அப்டேட். ஈவன் நான் ரீசெண்டாக ஒரு 2 to 3 days back கூட சிறகடிக்க ஆசை ரிலேட்டடாக ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாரு. அவங்க ஒய்ஃப் அவங்களுக்கு கொழுக்கட்டை சுட்டு கொடுக்கும்போது சிறகடிக்க ஆசை பார்த்துட்டு இருக்காங்க போல். அங்கே வந்து எந்த ஒரு ரகசியமும் லேடிஸ் கிட்ட சொன்னால் அது நிற்காது, 45 மணி நேரத்தில் அது வேற யார்ட்டையாவது சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த டயலாகை பார்த்துக்கிட்டே இவர் வந்து கொழுக்கட்டை ரொம்ப கேவலமாக இருக்குது, யார்கிட்டயும் சொல்லிடாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் சொல்லிட்டு வந்துடுறாரு. இனிமேல் அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபன்னியாக அந்த ஒரு போஸ்ட் வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு 10 மினிட்ஸ் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் லைஃப் இன்சிடெண்ட்டை வச்சு நம்ம சீரியலில் மகாநதிக்காக ரெண்டு சீனை அதே மாதிரி லாஜிக்காக கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன அந்த ரியல் லைஃப் இன்சிடென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் பர்சனல் லோன் ஆஃபரில் போயிட்டுருக்கு, கூடுவாஞ்சேரி அந்தாண்ட ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்களா சார், உங்கள் ஃபோன் நம்பருக்கு கிஃப்ட் கூப்பன் செலக்ட் ஆயிருக்கு, இந்த மாதிரி கால்னால ஒரு நன்மை நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான சூழ்நிலைக்கு இந்த பின்னணியை வைத்து இரண்டு காட்சிகளை லாஜிக்காக கோர்த்தேன், ரொம்ப நன்றி ஜங்க் காலர்களே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு அடிக்கடி நமக்குமே கால் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த காலை வச்சே நான் வந்து ரெண்டு சீனை ஒரு லாஜிக்காக கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒரு சீன் வந்து நேற்றுக்கு டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு. எஸ், காவேரி வந்து விஜய் காலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது யாரோ கால் பண்ணி ஏதோ லோன் வேணுமா ஏதோ சம்திங் கேட்பாங்க, இந்த மாதிரி தான் அவருக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு அங்கே அதை கனெக்ட் பண்ணிட்டாரு அந்த சீனை. ஸோ இன்னும் ஒரு சீன் இருக்கு போல இதே மாதிரி, அது விஜய்க்கு வர போகிற காலா இல்லை காவேரிக்கு வர போகிற காலான்னு தெரியல. ஏன்னா ரெண்டு சீனை வந்து நான் லாஜிக்காக கோர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது என்ன சீனாக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஸோ DIALOGUE WRITER ஃபைனலி ஒரே ஒரு குட்டி அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. வேறு எந்த ஒரு சீக்வன்ஸுமே இன்னும் நமக்கு ஒரு குட்டி ஹிண்ட் மாதிரி கூட வர மாட்டேங்குது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.